தந்தை, மகன், தூய் ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டும் ஆராதனைக்கு உங்கள் அன்போடு அழைக்கின்றேன். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனையை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே அன்பர்களே, யாருக்கெல்லாம் தேவையோ இந்த ஆராதனை அவர்களுக்கு அனுப்பும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு நான் திருத்தணி பங்கில் இருக்கிறேன். நண்பர்களே, என்னுடைய திருத்தணியிலே எனக்கு 3 கிளை பங்குகள் உண்டு. அதில் ஒன்றிலே முருகம்பட்டு என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அங்கு 52 குடும்பங்கள் இருக்கின்றன. அங்கு 3 நாள் திருவிழா கொண்டாடுகிறோம். இன்றைக்கு திருவிழா தொடங்குகிறது. எனவே இது திருத்தணியில் திருத்தணியிலிருந்து முருகம்பட்டு என்ற ஒரு கிராமத்தில் இன்று மாலை சரியாக 6:30 மணிக்கு கொடியேற்றத்தோடு திருவிழா தொடங்குகிறது. யாருக்கு அது விருப்பம் இருந்தால், இவ்வளோ தூரம்லாம் யாரும் வரமாட்டீங்க, இருந்தாலும் நான் உங்கள் அனைவருக்காகவும் ஜெபித்துக் கொள்கிறேன் இந்த அந்தோணியார் திருவிழாவில். எனவே ஒருவேளை லாங்காக ஒரு கிராமத்துக்கு போகணும், இந்த கிராமத்தில் திருவிழா பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பாரிஸ் கார்னர் இருக்கிற அந்தோனியார் சர்ச்சுக்கு நிறைய பேர் போவாங்க, ஆவடிக்கு நிறைய பேர் போவாங்க, பெரிய பெரிய ஆலயங்களுக்கு போவாங்க. ஆனால் ஒரு கிராமத்தில் ஒரு திருவிழா நடைபெறுகிறது. விருப்பம் இருந்தால் வரலாம் நண்பர்களே. இன்றைக்கு கொடி நாள், விருப்பம் உள்ளது வாருங்கள். வர முடியலன்னா நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் திருப்பள்ளியிலே நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எனவே அன்பர்களே, இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 13-16 வரை உள்ள இறைவார்த்தைகள். அதில் நீங்கள் உலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பு உவப்பு தன்மை இழந்து போனால் அது வெளியில் கொட்டப்படும், மனிதரால் மிதிக்கப்படும் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். 5வது அதிகாரம் 13வது வார்த்தை. இந்த உலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்பது ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், உன் சாரத்தை இழந்துடவே கூடாது. அன்பர்களே, நம்முடைய சாரத்தை நாம் இழந்து விடவே கூடாது. நம்ம எல்லாருக்கும் ஒரு தனித்தன்மை கொடுத்திருக்கிறார், அதை இழந்து விடவே கூடாது. அதற்காக மற்றவர்களுக்கு நாம் அவமரியாதை செலுத்த வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. மற்றவர்களை மதியாமல் செயல்படணும்னு அர்த்தம் கிடையாது. திமிர் பிடித்து இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் நம் சாரத்தை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அது நம்முடைய ஆசீர்வாதம். எனவே சாரத்தோடு இரு. நீ ஆண்டவருடைய பிள்ளை, அவர் பிள்ளை எப்படி இருக்கணுமோ அப்படி இரு. நீ ஒரு கிறிஸ்தவன், நீ கிறிஸ்தவள். ஆண்டவருடைய பிள்ளை என்றால், கிறிஸ்தவன் அவன் என்றால், கிறிஸ்து கூட்டல் அவர்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி இரு. ஏன் ஆண்டவர் உப்பை பயன்படுத்துறாருன்னா, பாலஸ்தீனத்துல சமைப்பதற்காக அடுப்பை பயன்படுத்துவார்கள். ஓடுகளால் செய்யப்பட்ட அடுப்பாக இருக்கும். அந்த அடுப்பிலே சூடு தாங்க வேண்டும், சூடு நீண்ட நேரம் இருக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்வார்களா, அந்த அடுப்புக்கு அடியிலே உப்பை கொட்டுவார்களாம். உப்பு அதிக நேரம் வெப்பத்தை தாங்கும், சூடை தக்க வைக்கும். எனவே உப்பு கொட்டுவாங்களாம். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அந்த உப்பு அந்த தன்மையை இழந்துடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த உப்பு ஒன்று பயன்படாம அடுப்பை எடுத்துட்டு பயன்படுத்த முடியாது வேற எதற்கும் என்பதால் அடுப்பை எடுத்து வைத்து விட்டு அந்த உப்பை எடுத்து வெளியிலே கொட்டுவார்களாம். ஆண்டவர் தான் சொல்றார், உப்பாயிருங்கள், உவப்பற்று போனால் அது வெளியில் கொட்டப்படும்.
அதுபோல அன்பர்களே, நானும் சாரத்தை இழந்து விடவே கூடாது. நம்ம அவருடைய பிள்ளைன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு அந்தோணியார் நாள். இன்றைக்கு எங்க ஊர்ல வந்து அந்தோணியாருக்கு திருவிழா எடுக்கிறோம். முருகம்பட்டு திருத்தணி பங்கு, கிளை பங்கு முருகம்பட்டுல அந்தோணியார் ஆலயத்துல. எனவே சாரத்தோடு இருந்தால் அந்தோணியார், ஆண்டவருடைய வல்லமையில நிறைவாய் இருந்தார் அந்தோணியார், ஆண்டவருக்கு சாட்சியமாய் இருந்தார் அந்தோணியார். இன்றைக்கு ஆண்டவர் அவரை உயர்த்துகிறார். அந்தோணியார் ஆலயங்கள் எல்லாம் இந்த திருவிழாக்கள் கொண்டாடி கொண்டிருப்பார்கள், உயர்த்துகிறார். காரணம், அந்த சாரத்தை அவர் விடல. சாரத்தோடு இருங்கள் அன்பர்களே, சாட்சியமாயிருப்பீர்கள். இரண்டாவது, இந்த 5வது அதிகாரம் மத்தேயு நற்செய்தி 13வது வார்த்தையில, அது வெளியில் கொட்டப்படும், மனிதரால் மிதிக்கப்படும். இதை ஆண்டவர் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துறார் இயேசு சாமின்னா, யூத மரபில யாரெல்லாம் யூத மதத்திலிருந்து வெளியில் செல்கிறார்கள், வேற்று மதத்தை பின்பற்றுகிறார்களோ, அவர்கள் மீண்டும் மனமாறி தாய் மதத்திற்கு வருகிற பொழுது அவர்கள் ஒரு சடங்கு செய்வார்களாம். அவர்கள் ஆலயத்தினுடைய வளாகத்தில் வந்து படுத்துக் கொள்வார்களாம். எல்லோரும் அவர்களை மிதித்து கொண்டு ஆலயத்துக்குள்ள செல்வாங்களாம். என்னன்னா, நான் இந்த வாழ்க்கையை இழந்துட்டேன், ஆண்டவரை நான் விட்டு விலகி போயிட்டேன், இந்த உண்மை கடவுள் விட்டு விலகி போயிட்டேன், எனவே எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு அடையாளமா படுத்துக் கொள்வார்கள். மனிதர்கள் மிதித்து செல்வார்களாம். ஆண்டவர் அதை தான் பயன்படுத்துறார். மனிதரால் மிதிக்கப்படும். நீ சாரத்தை இழந்துட்டனா, உன்னுடைய தன்மையை நீ இழந்துட்டனா, நீ மிதிக்கப்படுவாய். அன்பர்களே, இப்ப சாரம் என்னன்னு யோசிங்க. நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாரம் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்திருப்பார். உங்க ஆசீர்வாதம் என்னன்னு யோசிங்க. நீங்க தான் அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அப்பா நான் இதுல உறுதியா இருக்கிறேன், நில்லு பாருங்க. அன்பர்களே, தொழில் கூட சில பேருக்கு என்ன தொழில் செய்யறதே தெரியாது, எந்த பிசினஸ் பண்ணும் தெரியாது. யோசிங்க, உங்க சாரம் என்ன, உங்கள் ஆசீர்வாதம் என்ன, அதை மையப்படுத்திய தொழிலை நீங்க எடுத்தீங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கையில கூட எப்படி இருக்கணும் தெரியலையே, இந்த இடத்துல எப்படி நம்ம செயல்படணும் தெரியலையே, உங்க சாரத்தை யோசிங்க. அந்த சாரத்தின்படி நான் இப்படி இருந்தா சரியாக இருக்க முடிவு எடுங்க அன்பர்களே. அது நம் வாழ்க்கையில் வெற்றியை தேடி தரும். எனவே இந்த அந்தோணியார் நாள்ல உங்களை ஒப்பு கொடுத்து, ஒருவேளை உங்க சாரம் என்னன்னு தெரியலையா, உங்க ஆசீர்வாதம் என்னன்னு தெரியலையா, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே எனக்கு வெளிக்காட்டுங்க அப்பா, ஆண்டவரே எனக்கு வெளிப்படுத்துங்க, ஆண்டவரே நான் யார், என்னுடைய திறமை என்ன வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. என் குடும்பத்தை நான் எப்படி வழி நடத்தணும், என் மனைவியை, என் கணவரை, என் பிள்ளைகளை எப்படி வழி நடத்தணும், ஆசீர்வாதங்களை நான் எப்படி நாடணும், வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. கேளுங்க, அவர் வெளிப்படுத்துவார், வாழ்வீர்கள். நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நம்பிக்கையோடு பார்க்கிற ஒவ்வொரு மக்களும் வாழ்வார்களாக அப்பா, ஆசீர்வாதம் பெறுவார்களாக ஆண்டவரே, கிருபையை அடைவார்களாக. வளமையான இறை கிருபையில அந்தோணியார் நாளில ஒப்பு கொடுங்க. வீட்டில் உள்ள தீவினைகள், உங்கள் வீட்டில் உள்ள பொல்லாப்பைகள், உங்களுக்கு எதிராக இருக்கிற தேவையற்ற சிந்தனைகள், எதிர்மறை சிந்தனைகள், நெகட்டிவிட்டி ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு எதிராக இருக்கிற ஒவ்வொரு தீமையையும் ஒப்பு கொடுக்கிறேன். எங்களுக்கு எதிராக இருக்கிற ஒவ்வொரு தீய எண்ணங்களையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, தீய மனிதர்களையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க அப்பா.
நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. வல்லமையான இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கோடி அற்புதர் அந்தோணியார் ஜெபத்துல இதோ நற்கருணை ஆண்டவர் இயேசு சாமி உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் பெயரிலே சாட்சியமாய் வாழ்வீர்கள். எனவே அன்பர்களே, செபிப்போமாக. இறைவாத வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். மீண்டும் அழைக்கிறேன். இன்றைக்கு கொடி நாள், அந்தோணியார் ஆலயம், திருத்தணி கிளை பங்கு முருகம்பட்டு. விருப்பமுள்ளவர்கள் வரலாம் அன்பர்களே. Thank you. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.